வயலில் உழுது கொண்டிருந்தார் அந்த விவசாயி. காளைக்கு கஷ்டம் தெரியக்கூடாது என்பதற்காக அதனுடன் பேசிக்கொண்டே உழுதார். மாடு, நீ முன்னால போற, மனுஷன் நான் பின்னால வரேன், பாத்தியா? இதுதான் என் தலையெழுத்து. விவசாய தொழிலில் நீ முன்னாடி, நான் பின்னாடிதான். முகத்தை சோகமாக வைத்து கொண்டு சொன்னார். அடடா, இந்த மனித ஜாதிதான் எவ்வளவு மேலானது என்று நினைத்து சிலிர்த்து போனது காளை. விவசாயி தொடர்ந்தார். நீயும் நானும் இந்த விவசாயத்தில் கூட்டாளி. அதனால வர்ற விளைச்சல்ல உனக்கு பாதி, எனக்கு பாதி. காளைக்கு தலை சுற்றியது. எவ்வளவு நேர்மை! பாதிக்கு பாதி பங்கு தர யாருக்கு மனசு வரும்? பாதி பாதினா எப்படி பங்கு வைக்கலாம்? நீ முன்னால போறதால முன்னால கிடைக்கிறது உனக்கு, பின்னால கிடைக்கிறது எனக்கு, சரியா என்றார் விவசாயி. முன்னால வர்றது எல்லாமே எனக்கா? பெருமிதமாய் பார்த்தது காளை. விதை விதைத்து நாற்று நட்டு சில காலத்தில் பச்சை பசேலென்று மாறியிருந்தது வயல். மாட்டுக்கு வாயெல்லாம் எச்சில். விவசாயியை பார்த்தது. முதல்ல வந்த இதெல்லாம் உனக்கு, இதுல அப்புறமா ஒன்று வரும், அது மட்டும் எனக்கு. சரி என்று தலையாட்டியது காளை. கொஞ்ச நாட்களில் நெற்கதிர்கள் குதிரைவால் போல் விளைந்து தரை பார்த்து கிடந்தன. அறுவடை நாள் வந்தது. முதலில் வந்த வைக்கோல் காளைக்கு, பின்னர் வந்த நெல் விவசாயிக்கு. மாடு கோர்ட்டுக்கா போக முடியும்? பாகப்பிரிவினையில் அநீதி உள்ளதென்று பரிதாபமாய் பார்த்தது காளை. கவலைப்படாதே, நெல்லிலும் பங்கு தரேன், அதிலும் நமக்கு பாதி பாதி. சோகத்துடன் தலையாட்டியது காளை. நெல்லை உலர வைத்து அரைத்து புடைத்தும் உமியையும் தவிடும் முன்னால் வந்தது. அது காளைக்கு. பின்னால் வந்த முத்து முத்தான அரிசி முழுமையும் மனிதனுக்கு. இந்த பங்கீட்டிலும் நியாயமில்லை என்று கண்ணீர் விட்டது காளை. அழுவாதே, இந்த அரிசியிலும் உனக்கு பாதி, எனக்கு பாதி, சரியா என்றார் விவசாயி. அதற்கும் சரியென்று தலையாட்டிய அந்த வாயில்லா ஜீவன் அரிசியை நோக்கி சென்றது. பொறு, அரிசியை சோறாக்கி அதில் முதலில் வருவது உனக்கு, அடுத்து வருவதுதான் எனக்கு. சோகத்துடன் தலையாட்டியது காளை. அரிசியை சோறாக்கி வடித்தபோது முதலில் வந்த சோற்றுக்கஞ்சி காளைக்கு, அடுத்து வந்த சோறு மனிதனுக்கு. காளை முரண்டு பிடித்தது. இந்த முறை முன்னால மனிதனுக்கு, பின்னால் மாட்டுக்கு என்று ஒப்பந்தத்தை மாற்றும்படி கெஞ்சி அழுதது. சரி என்று ஏற்றுக்கொண்ட விவசாயி அப்படியே செய்தார். பொங்கல் திருவிழா வந்தது. முதலில் வந்த பொங்கல் மனிதனுக்கு, அடுத்து வந்த பொங்கல் மாட்டுப் பொங்கல்.